வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜீன் பால் சார்த்தருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்ட போது அதை ஏற்க அவர் மறுத்தார். அவர் மறுத்த காரணங்களில் ஒன்று, இன்னமும் பாப்லோ நெருடா போன்ற அறிவாளிக்கே அந்த பரிசு வழங்கப்படவில்லை, நான் பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு கூச்சமாக இருக்கிறது என்று சொன்னார். ஜீன் பால் சார்த்தர் சொன்னபடி பாப்லோ நெருடாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு தான் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அது வேறு கதை. பாப்லோ நெருடாவை பற்றி தமிழில் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் தான் பல செய்திகளை எழுதியிருக்கிறார். உலகமே பார்த்து வியந்த பாப்லோ நெருடா எதை பார்த்து வியந்திருக்கிறார் தெரியுமா? அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார், சென்னைக்கும் வந்திருக்கிறார். சென்னையில் ஒரு இனிப்பகத்தினுடைய கடை வாசலில் நின்று ஒன்றை பார்த்து அவர் வியந்து போயிருக்கிறார். அங்கே இனிப்பு பண்டங்களை ஒரு கோபுரம் போல அடுக்கி வைத்திருக்கிற அழகை அவரால் மறக்கவே முடியவில்லை. பாப்லோ நெருடா ஆல்வேஸ் ஸ்வீட், எப்போதும் இனிப்பு என்னும் தலைப்பில் அதை பற்றி எழுதியிருக்கிறார். இது என்ன தின்பண்டங்களின் கோபுரமா, இனிப்பு பிரமிடா? இத்தனை நேர்த்தியாக இந்த இனிப்பு பண்டங்களை அடுக்கி தம் கைகளை அழகு செய்து கொண்டவர்கள் யார் என்று கேட்கிறார் பாப்லோ நெருடா.